இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வடுவே ஒன்றும் அடங்கல. அதுக்குள்ள கோயம்புத்தூர் சாராயத்தை குடிச்சு போட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டான். அப்ப சாராயத்தை விற்கிறது யார்?
அரசு
இந்த அரசாங்கம் தானே. அப்ப முதல் குற்றவாளியா MK Stalin பேர் எழுதுங்கிற இந்த வழக்குல முதல் குற்றவாளியா அவர்தான். 4-5 போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க மேல வழக்கு. இது எல்லாம் தாண்டி இவனுக்கு இன்னும் உலாவிட்டு இருக்கிறானுங்க சுதந்திரமா அருவாளோட. அதுவும்
திமுக காரன் இருக்கிறான், பெண்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லணுமா?
ஆமா, 10 மணிக்கு மேல பெண்கள் வெளியில வராதீங்க, திமுக கார வெளியில இருக்கிறான். மோடி அவர்கள் அங்கிருந்து இங்க வந்து பேசி பார்க்கட்டும், தைரியம் இருந்தாங்கிறார். மோடிக்கே சவால் விடுற அளவுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சா? தொடநடுங்கி ஸ்டாலின் தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு பாருங்க. ஆனா இடியை கண்டா ஒண்ணுக்கு போயிருவானுங்க. எம்பி தருமபுரி எம்பி செந்தில்குமார் சொன்னார்ல, கோமூத்திர மாநிலங்கள் சொன்னார்ல, அங்க போய் எம்பி பேச முடியுமா? செருப்பால் அடிப்பானுங்க. பேசுவார், அவர் தைரியம் இருக்கா அவருக்கு? ஜெயலலிதா அம்மையா சொன்னாங்க, ஆட்சிக்கு வரணும்னு சொன்னாங்க. இனிமேல் இந்த தமிழ்நாட்டுல கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இந்த தேர்ட் ரேட்டட் கிரிமினல்ஸ் எல்லாருமே இங்கிருந்து ஓடிருங்க, நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த செகண்ட் உங்க மேல என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொன்னாங்க. பயம் இருந்ததா இல்லையா? சிபிஐ விசாரணையில உள்ள போயிடாதீங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி நடந்தது உங்களுக்கு நடக்கும். எங்கெங்க அடப்பு இருக்கு உங்க உடம்புல, எங்கெங்க ரத்த கசிவு இருக்கு, என்னென்ன ஸ்பேர் வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க சிபிஐ. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டமே பண்ணல அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல் சொல்லுது. 2 டேபிள் தான் இருந்து உயர் நீதிமன்றத்தில் சொன்னாங்க, 5 டேபிள் இருந்து உச்ச நீதிமன்றத்தில் மாத்தி மாத்தி பேசினாங்க. முழுக்க முழுக்க திமுகவோட சதி செயல்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் வந்து இன்றையிலிருந்து தொடங்கியாச்சு. இதுல வந்து ரகுபதி அவர்கள் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. SIR நாங்க வந்து அந்த பணிகளை வந்து செய்ய வேண்டாம்னு நாங்க சொல்லவே இல்லை. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிதானமா இந்த வேலையை செய்யலாமே, எதுக்கு அவசர அவசரமா செய்யறீங்க அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய ஒரே ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காருங்க சார். இதை பத்தி நீங்க என்ன?
இது கோரிக்கை இல்லை, அவங்களோட பயத்தை காட்டுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுக காரனுக்கு சார் அப்படின்னாலே பயமா இருக்குது. சார் என்ன சார் அப்படின்னாலே பயமா இருக்குது. ஏன்னா அவனுக்கு ஒரே ஒரு சார் தான் தெரியுது. இப்போ என்னது சிறப்பு தேர்தல் அந்த பட்டியல் திருத்தம் அப்படிங்கிறது அந்த சார் தான் அவனுக்கு தெரியுது. ஏன்னா இது மூலமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, திமுக காரன் அந்த கள்ள ஓட்டா ஒன்று ஒரு இடத்துல ஒரு ஓட்டுக்கு போல 4 ஓட்டு வச்சிருப்பான். அந்த கல் ஓட்டெல்லாம் காணாமல் போயிடும். இன்னும் வந்து இறந்தவங்களுடைய ஓட்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அந்த ஓட்டெல்லாம் காணாமல் போயிடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உண்மையான வாக்காளர்கள் 1.5 லட்சம் 2 லட்சம் பேர்த்த நீக்கிட்டு போலி வாக்காளர்களை வந்து திமுக சேர்ந்தவர்களை சேர்த்துக்கிட்டாங்க பாருங்க கோவை கொங்கு பெல்ட்ல. அதுதான் மிக முக்கியமான தோல்விக்கு காரணம் அமைஞ்சது. அது மட்டும் இல்லை, பாஜக எங்கெங்க நின்னாங்களோ அந்த இடத்துல தோல்விக்கு காரணமாக அமைஞ்சதே அதுதான். திருநெல்வேலியில, மத்திய சென்னையில, ஒரு 4 தென் சென்னையில, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஓட்டே வந்து பிஜேபியுடைய ஓட்டுகள் இல்லை. திமுக காரனுக்கு மட்டும் 4 ஓட்டு 5 ஓட்டு இருந்தது. அப்போ இதுதான் மெயின் காரணம். இது இந்த இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே இருக்கிற ஓட்டெல்லாம் வந்துடும். அப்போ இந்த தேசத்துக்காக இருக்கக்கூடியவர்களோட ஓட்டு போன எலெக்ஷன் இல்லை. அப்போ அவங்களோட ஓட்டெல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிரும். இவங்களுடைய கள்ள ஓட்டெல்லாம் காணாம போயிடும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடும். அப்போ திமுக காரன் என்ன பண்ணுவான்? கதறத்தானே செய்வான். அதைத்தான் ரகுபதி பண்ணியிருக்கார். ரகுபதியுடைய பயத்துக்கு காரணம், முதல்வருடைய பயத்துக்கு காரணம் இதுதான். சரி, இப்போ நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, இதை வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆமா
எதுக்காக சொல்றாங்க? எலெக்ஷன்ல இவங்க ஆளுங்களா ஓட்டு போட்டு இவங்க திருப்பி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழக மக்கள் திமுகவை வந்து தூக்கி எறியக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. என்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் சரி திமுக காணாம போக போகுது.
சரி, இப்போ நீங்க சொல்வது போல தமிழக முதல்வர் இப்போ கொஞ்ச நாட்களாக அந்த 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து கொஞ்ச நாட்களாக இல்லை. ஆனா இன்னைக்கு திரும்பவும் அறிவாலயத்தில் வந்து 1-to-1 meeting வந்து இன்னைக்கு உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இதுல இந்த மதுராந்தகம் காஞ்சிபுரத்தில் வந்து தோல்வியை வந்து ஒரு பெரிய தோல்வியை வந்து திமுக தழுவுச்சு அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஆனா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து 1-to-1ல நம்ம வந்து ஏன் தோத்தோம், எதனால தோத்தோம், என்ன காரணம் அப்படின்னு வந்து நேரடியாகவே அந்த தொகுதி நிர்வாகிகளை இன்னைக்கு சந்தித்திருக்கிறார். 200 தொகுதிகள் கண்டிப்பா வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கு திமுகக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். திரும்பவும் இந்த 200 தொகுதிகளில் வெற்றிங்கிறத வந்து ஆரம்பிச்சிருக்கு திமுக.
அதாவதுங்க, அவங்களுக்கு உண்மையாலுமே சொல்ல போனால் தோல்வி பயம்தான் அது. 200ங்கிறது வந்து அவர் கனவு தான் கண்டுகிட்டு இருக்கிறார். இந்த தடவை 200க்கு மேற்பட்ட இடங்களை டெபாசிட் இழக்க போகிறாங்க திமுக. ஏன்னா மக்களுடைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது. இது எல்லாம் தாண்டி அவர் எப்படி 200 சீட்டு சொல்லுவார்? அவர் நம்புறது ஒன்றே ஒன்று தான். அவருடைய தொண்டர்களை நம்பலை, அவருடைய கட்சி நிர்வாகிகளை நம்பலை, அவர் நம்புறது ஒன்றே ஒன்று தான், பணத்தை தான் நம்புறார். கடைசி நேரத்தில் தமிழக மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்தோம்னா அவங்களாம் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறார். போன தடவை என்ன பண்ணாங்களோ அதை இந்த தடவை செய்வாங்கன்னு நினைக்கிறார். போன தடவை நடந்தது வந்து ஏடிஎம்கே உடைய அந்த விரிசல்னால இவங்க அந்த கடைசி நிமிஷம் நடந்த அந்த சர்ச்சையினால ஜெயிச்சாங்களே ஒழிய மக்கள் இவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல. நீங்க பாருங்க, அவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு? 35%. அப்போ வேண்டாங்கன்னு நினைக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 65%. இப்போ எது அதிகம்? 65% தானே அதிகம். இந்த தடவை அந்த 65% மக்களும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வேணும்னு ஓட்டு போட போறாங்க. அதே மாதிரி டிஎம்கேல இருக்கக்கூடிய 35% மக்கள் குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15% மக்கள் அந்த வேண்டாம் தான் ஓட்டு போட போறாங்க. இப்போ 200ங்கிறது வந்து அவருடைய பகல் கனவாக தான் முடிய போகுது.
அவர் தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புங்கிற யாராவது, சார் உங்க ஆட்சி முடிய போகுது, நீங்க வீட்டுக்கு போக போறீங்க, இதோட சரி உடன்பிறப்பேன் வான்னு கூப்பிடுறது இதுதான் உங்களுக்கு கடைசி தடவையா இருக்கும்னு எழுப்பி விடுங்க அவரை. நீங்க பத்திரிகையாளர் தான் சொல்லணும் அவர்கிட்ட, சார் ஏன் சார் இல்லாத பொருள் அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு நாட்டுல தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன, இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வடுவே ஒன்றும் அடங்கல, அதுக்குள்ள கோயம்புத்தூர் சென்னை பெல்ட்டை தாண்டி கொங்கு பெல்ட்டுக்கு வந்தாச்சு அது அந்த கலாச்சாரம். அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? இந்த அரசாங்கம் இன்னும் தொடரணுமா? இன்னும் இவருக்கு அந்த ஆசை இருக்கா? இன்னைக்கு இந்த மகளிர்லாம் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்களே, இன்னும் பாதிக்கப்படணுமா? என்னை கேட்டா இவரே வந்து மன்னிப்பு கேட்டு போயிடலாம் ஆட்சி விட்டுரு, எனக்கு ஆட்சி பண்ண தெரியல, மக்களே என்னை மன்னிச்சிருங்க, எங்க அப்பா இருந்தாரு, நான் அதனுடைய ஆசையில வந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு மன்னிப்பு கேட்டு போயிடலாம், பொது இடத்துல மன்னிப்பு கேட்டு போயிடலாம். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி நடத்துறதுக்கு.
ஆனா நேரு அவர்கள் சொல்றாரு, இரண்டாவது முறையாக தளபதி அவர்களை ஆட்சியில் அமர வைப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய அடிக்கு நான் வந்து முதல் ஆளாக வந்து சிக்கி இருக்கேன். ஆனா இதுக்கெல்லாம் வந்து திமுக வந்து பயப்படாது, கண்டிப்பா நாங்க ஒன்றிணைந்து வந்து செயல்பட்டு அடுத்த இரண்டாவது ஆட்சியில் வந்து நாங்க அமருவோம்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க அவர் அந்த 800 கோடி சம்பாரிச்சிருக்காருல, அதை வச்சு சொல்லியிருப்பார். அந்த எலெக்ஷன்ல அந்த காசெல்லாம் செலவு பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடலான்னு ஐடியா பண்ணியிருப்பாரு. அதுக்கெல்லாம் விட மாட்டோம். பிஜேபி இனிமேல் தான் இறங்க போகுது, புரியுதுங்களா? திமுக காரனுடைய ஒவ்வொரு அமைச்சர்களுடைய ஒவ்வொரு எம்எல்ஏ உடைய அவங்களுடைய ஊழல் பட்டியல் இனிமேல் தான் வெளிவர போகுது. வேணா பாருங்க, இந்த எலெக்ஷனுக்குள்ள எத்தனை அமைச்சர்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் ஜெயிலுக்கு போக போறாங்க. இனிமேல் தான் பிஜேபி இறங்க போகுது, புரியுதுங்களா? இவ்வளவு நாளா வந்து மக்கள் ஓட்டு போட்ட தேர்ந்தெடுத்த இந்த அரசாங்கம் டிஸ்மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா இனி அது நடக்காது. ஏன்னா இவர் சொல்றாரு, மோடி அவர்கள் அங்கிருந்து இங்க வந்து பேசி பார்க்கட்டும், தைரியம் இருந்தாங்கிறார். மோடிக்கே சவால் ஒரு அளவுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சா? தொடநடுங்கி ஸ்டாலின் தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு பாருங்க. ஆனா ஈடியை கண்டா ஒண்ணுக்கு போயிருவானுங்க, புரியுதுங்களா? திமுக காரர் ஈடியை பார்த்தா ஒண்ணுக்கு போற கூட்டம், ஈடியை பார்த்தாலே ஒண்ணுக்கு போற கூட்டம், மோடியை பார்த்தா என்ன ஆவாங்க யோசிச்சு பாருங்க.
அப்படின்னா நீங்க
இங்கிருந்து சவால் விடுறாரு மோடி வந்து இங்க வந்து பேசுவாரா? சரி, உங்க அமைச்சர்களா இங்கிருந்து பேசினானுங்களே, அவங்களா பீகார்ல போய் பேசுவாங்களா? துரைமுருகன் சொன்னார்ல, ஒரு பெண் 10-15 ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, போய் பீகார்ல பேசுவாரா அவரு? பேச தைரியம் இருக்கா? தாமோ அன்பரசன் இதே கருத்து தானே சொன்னாரு, அங்க இருக்கிற பெண்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதே மாதிரி பன்றி குட்டிகளை போற குழந்தைகளை பெத்துக்கிறாங்க பேசுனாங்கல்ல, அங்க போய் பேச முடியுமா? மோடி அங்க வந்து இங்க பேசுவார், நீங்க என்னென்ன சொன்னீங்க, இந்த அமைச்சர்கள்லாம் என்னென்ன பேசியிருக்காங்க, இதை வந்து இங்க பேசுவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அங்க போய் இதை பேசுவாங்களா? எம்பி தருமபுரி எம்பி செந்தில்குமார் சொன்னார்ல, கோமூத்திர மாநிலங்கள் சொன்னார்ல, அங்க போய் எம்பி பேச முடியுமா? செருப்பால் அடிப்பானுங்க. பேசுவார் அவர், தைரியம் இருக்கா அவருக்கு? KSSR Ramachandran என்ன சொன்னாரு? இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் வட மாநில வியாபாரிகளை அடித்து துரத்துங்கள்னார். பேச முடியுமா அங்க போய்? சார் நான் KSSR Ramachandran வந்திருக்கிறேன், அங்கிருந்து எல்லா நார்த் இந்தியன்ஸையும் அடிச்சு துரத்திட்டோம் அப்படின்னு பெருமையா பேச முடியுமா?
தைரியம் இருக்குமான்னு கேட்கிறேன் நான். RS Bharathi என்ன சொல்றாரு? பீகார்ல வேலையே இல்லை, அதனாலதான் எல்லாம் இங்க வர்றாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எங்க போனா? எல்லாம் ஒயின்ஷாப் வாசல்ல தானே கிடக்குறா. RS Bharathi இங்கிருந்து அனுப்புங்க, அவர் போய் பெருமையை பேசுவாரா? சார் நான் RS Bharathi, திமுகவினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர், நான் வந்திருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய அந்த பீகார்ல வேலையே இல்லை, அதனாலதான் எல்லாம் இங்கிருந்து அங்க வர்றீங்க அப்படின்னு பேச முடியுமா அங்க போய்? சார் மோடி வந்து பேசுவாரு, உங்க அமைச்சருங்க இங்கிருந்து அங்க போய் பேசுவாங்களான்னு கேட்கிறேன் நான். பானிபூரி விற்கிறவங்க கேவலமா பேசுனீங்களே, வட மாநிலத்தால பாக்கு போட்டிருக்கிறா பான் பராக்கு வாய பேசினானுங்களே, இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் இங்கிருந்து அங்க போய் இப்ப போங்க, போய் காங்கிரஸுக்கும் அந்த ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணுங்க,
ஏன் சார் தமிழக முதல்வர் போனாரு காங்கிரஸ்க்காக வந்து.
இதையெல்லாம் சொல்லி பேசுங்கிற. சார் இவ்வளவு பெருமையா நாங்க பேசியிருக்கிறோம். பன்றி குட்டிகளை போல குழந்தைகளை பெத்துக்கிறவங்க இந்திக்காரனுங்க. ஒரு பெண் 10ல இருந்து 15 குழந்தைகளை பெத்துக்குவாங்கன்னு பேசிக்கிறோம். எங்க தமிழக வணிகர்கள் எல்லாம் வந்து நார்த் இந்திய இந்த வியாபாரிகளை அடித்து துரத்துங்கள்னு பேசிக்கிறோம். பீகார்ல வேலை வாய்ப்பே இல்லை, அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கன்னு பேசிக்கிறோம். பானிபூரி விற்கிறவ அப்புறம் பான் பராக் வாயன்னு பேசின பெருமை மிகுந்தவங்க திமுக காரன்னு பேசுங்கிற தில் இருக்கா? இந்த லட்சண வயதுல வேற மோடி அவர்கள் நேர்ல வந்து தமிழ்நாட்டுல பேசி இதெல்லாம் பேசுவார் அவர். உன்னால தைரியம் இருந்தா இங்கிருந்து அங்க போய் பேசுவீங்களா நீங்க? அப்புறம் நீங்களா சார் ஈடியை பார்த்தாலும் ஒண்ணுக்கு போற கூட்டம் நீங்க. எங்க மோடி வந்து என்ன வரும்னு கேட்கிறேன் நான். வர்றாரு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. ஒவ்வொருத்தரா ஜெயிலுக்கு போறீங்க.
அப்படின்னா திமுகவை பழி வாங்குவதற்காக பாஜகவை வந்து வேண்டுமென்று இடியை அனுப்புதுன்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
ஈடியை நாங்க அனுப்ப வேண்டியது இல்லைங்க, இவங்க செய்யற செயல்லையே செய்யுதுங்க.
நீங்க தானே சார் சொன்னீங்க. நீங்க தானே சொன்னீங்க பாஜக வந்து கண்டிப்பா இடி அடுத்தடுத்து வருவாங்க, பாஜக வேலை செய்யும் அப்படின்னு.
வருவாங்க, அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டாமா? அப்படியே பார்த்துட்டே இருக்க முடியுமா? இடி வேலை இறங்கும்.
சரி, ஏன் இவ்வளவு நாளா சும்மா இருந்தாங்க?
ஆமாங்க, பாஜக பழி வாங்குதுன்னே வச்சுங்க. அப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை எல்லாம் பழி வாங்குறீங்களா? அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னன்னு கேட்கறேன் நான்.
இவ்வளவு நாள் இல்லாம எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஏன்?
இல்லைங்க, அதாவது உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணுங்க.
4.5 வருஷமா சும்மா தானே இருந்தீங்க.
இல்லைங்க, இப்போ வந்து பாருங்க, இந்த 800 கோடி ஊழல் கொண்டு வந்தது யாரு? இடி தானே வெளியில் கொண்டு வந்தாங்க. இந்த மாநிலத்துடைய முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவருக்கு அதுல பங்கு போயிருக்குல்ல, அதனாலதான் அமைதியாகிறாரு. செந்தில் பாலாஜி பாட்டலுக்கு 10 ரூபா அதிகமா விற்கிறாங்க, தெரியுது, முதல்வர் தெரியாம இருக்குதா? ஒரு பிரஸ் மீட்ல கேட்கிறார், ஐயோ அப்படியா, இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலையே அப்படிங்கிறார். மீடியாக்களும் அமைதியா இருக்குது, எல்லாத்தையும் பொத்திட்டு அமைதியா வர்றாங்க. இதே வந்து பிஜேபிக்கார யாராவது ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா உடனே எகிரி அடிப்பாங்க. நேற்று அண்ணாமலை அவர்களை வந்து இந்த ஏடிஐ news பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த news அந்த நிபுணர் துரத்திக்கிட்டே போறார், பார்த்துருப்பீங்க. எப்படி வந்து எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை தொந்தரவு பண்றாங்கன்னு பாருங்க. ஆளுங்கட்சியினுடைய முதல்வரை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. சார் 10 ரூபா பாட்டிலுக்கு அதிகமா வாங்குறாங்களே, அது உங்களுக்கு தெரியுமா சார்? ஏன் சார் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா அப்படியே எனக்கு தெரியாதேங்கிறார். அதோட அந்த கேள்வி முடிஞ்சு போச்சு. சரி, வெளிநாட்டுல போய் எவ்வளவு நிதி கொண்டு வந்தீங்க சார்? 5000 கோடி கொண்டு வந்த, 10,000 கோடி, எந்த நிறுவனம் தெரியாது, அதுக்கு பதில் கிடையாது. டிஆர்பி ராஜா சொல்றாரு, பாஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு பண்ண போறாங்க. பொய், அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க முதலீடே பண்ணலங்கிறாங்க.
இவங்க தான் வந்து ஃபோர்ட் நிறுவனத்தை வந்து இப்போ திரும்பவும் பிசினஸ் பண்ண போறாங்க.
மேடம், அவங்க சொன்ன நிறுவனம் என்ன? பாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு. அது பொய்யான news, புரியுதுங்களா? அதையே மீடியா கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அமைதியாக்குறாங்க. ஆனா எதிர்கட்சியா இருந்தா, தலைவர் அண்ணாமலை அவர்களா இருந்தா துரத்திட்டே போறாங்க. ஏதாவது கிடைக்கணும், ஏதாவது இந்த கூட்டணி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உடைக்கணும், இந்த ஆட்சி வந்துடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு மீடியாவை பயன்படுத்துறாங்க.
இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் சொல்லியிருக்காருங்க சார், இதுக்கு மேல இப்படி ஒரு தவறுகள் வந்து நடக்காம இருக்கிறதற்கு திமுக வந்து சரியான பாதுகாப்பை பெண்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு. ஆனா கோவை மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு 5ஆம் தேதி பாஜக சார்பில் வந்து நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், போராட்டம் நடக்கும்னு நயினார் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியையும் நயினார் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
நியாயமான கேள்வி. அஜித்குமார் கொலை வழக்குல என்னங்க சொன்னார் அவரு? சாரிமா, தெரியாம நடந்துருச்சு சொன்னாரா இல்லையா? இந்த பெண்கள் விஷயத்துல என்ன சொல்றாரு? அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல உண்மையாலுமே அந்த மாசு படிந்து அந்த நபரை கைது பண்ணியிருந்தா இவ்வளவு இந்த பிரச்சனைக்கெல்லாம் இடம் இருந்திருக்குமா? இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணாம இருக்கிறாங்க. நேற்று பாருங்க, அந்த குற்றச்செயல் நடந்தது முழு பின்னணி இன்னைக்கு வந்து போலீஸ் கமிஷனர் விளக்கம் கொடுக்குறாரு. அதுல மிக முக்கியமான குற்றச்சாட்டு அவர் என்ன சொல்றாரு? அதாவது மது குடிச்சிட்டு தான் இந்த செயலை செஞ்சிருக்காங்க. கரெக்டுங்களா?
பக்கத்துல ஒயின் ஷாப் ஒண்ணு.
மது குடிச்சிட்டு தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது, கள்ளச்சந்தையில மது கிடைக்குது. அந்த நிபுணர் ஒருத்தர் கேட்கிறார், கள்ளச்சந்தையில மது கிடைக்குதே அப்படின்னு கேட்கிறார். அப்ப என்ன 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 தெரியுது இதுல இருந்து? இதனுடைய முதல் குற்றம் மது அருந்துறது, சரிங்களா? சாராயத்தை குடிச்சு போட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டான். அப்ப சாராயத்தை விற்கிறது யாரு?
அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் தானே. அப்ப முதல் குற்றவாளியா MK Stalin பேர் எழுதுங்கிற இந்த வழக்குல முதல் குற்றவாளியா அவர்தான். அப்புறம் எங்க போய் வெங்காயத்துக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிறாரு? இன்னும் நம்பிட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். சாராயத்தை விற்கிறதே இந்த அரசாங்கம் தான். இந்த லட்சணத்துல எங்க மேல நம்பிக்கை வைங்கிறார். வித்தது இவங்க தான். அதை குடிச்சிட்டு அந்த கொடுஞ்செயலை செஞ்சவனுங்க ஏற்கனவே குற்றவாளிகள், புரியுதுங்களா? குற்றவாளிகள் அவங்க மேல இன்னைக்குதான் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து குண்டா சட்டம் போடுவாங்கிறாங்க. ஏன் இது இத்தனை நாளா தெரியாதா? கிணத்து கடவுள மர்டர் கேஸ், 4-5 போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க மேல வழக்கு. இது எல்லாம் தாண்டி இவனுக்கு இன்னும் உலாவிட்டு இருக்கிறானுங்க சுதந்திரமா அருவாளோட. அதுவும் புரியுதுங்களா? போலீஸ்காரங்க போறாங்க, போலீஸ்காரங்க அருவாள வெட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம். இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இன்னும் அதாவது சுதந்திரமா சுத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஆனா பிஜேபிக்கார ஒரே ஒரு லெட்டர் வார்த்தையில ட்விட்டர்ல 4 4 லைன் எழுதிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே காலையில 3 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போட்டுருவாங்க. எப்போ? 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து, 5 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து, இவர் இன்பநிதி பிறக்கறதுக்கு முன்னாடி எழுதுந்து, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து குண்டாஸ் போடுவாங்க. உடனடியா குண்டாஸ், 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல குண்டாஸ் ரெடி பண்ணிடுவாங்க. கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே குண்டாஸ் ரெடி பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் புழல் அடைக்கிறதுக்கு என்ன ஐடியா இருக்கோ அத்தனை வேலையும் பார்ப்பாங்க. ஆனா பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்புணர்வு செய்கிறவ, கொலை கொள்ளை செய்கிறவ, கற்பழிக்கிறவ, திருடுறவ, லஞ்சம் வாங்குறவ, ஊழல் பண்றவ, கஞ்சா விற்கிறவ, அபின் விற்கிறவ, இவன்ல தமிழ்நாட்டுல இப்ப சுதந்திரமா தெரியலாம். ஏன்னா அத்தனை பேரும் திமுக காரன். இந்த கேஸ்ல முதல் குற்றவாளி MK Stalin பேர் எழுதுங்க. அப்பதான் இனிமேல் இந்த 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 மாதிரி தவறுகளே நடக்காது. இவர் எதுக்கு கேட்கிறாருன்னு இனிமேல் நாங்கள் பாதுகாப்பா வச்சுக்குவோம். அப்ப இவ்வளவு நாள் நடந்ததுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அதே கோயம்புத்தூர்ல பார்க்ல தானே ஒரு பெண்ணு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு செயின்லாம் அறுத்துக்கிட்டு இதே மாதிரி துன்புறுத்தலையா? அப்போ இதே தானே சொன்னாரு. அண்ணா யூனிவர்சிட்டிலையும் இதே தானே சொன்னாரு. அண்ணா நகர்ல அந்த பெண் குழந்தைக்கும் இதே தானே சொன்னாரு. குற்றவாளிகளுக்கு திமுக என்னைக்கு துணை நிற்குதோ அது வரைக்கும் இந்த குற்ற செயல்கள் நிற்கவே நிற்காது. திமுகங்கிற அந்த தீய சக்தியை 2026 ஒழிச்சு கட்டுற வரைக்கும் இந்த குற்ற செயல்கள் தடுக்கவே முடியாது. போலீஸும் என்ன பண்ணுவாங்க?
இதுல 3 பேரை வந்து கைது செய்து இருக்கிறது காவல்துறை. ஒரு மாதத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு இமீடியட்டா வந்து தமிழக முதல்வர் ஆக்ஷன் எடுத்திருக்காரு.
இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்கிறேன் நான். உடனடியா உடனடியா எல்லா இடத்துலயும் உடனடியா. ஏங்க, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனோடனே அடுத்த செகண்ட் வீடியோ போட்டவர் தானே நீங்க, தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு. அப்ப இந்த மக்களுக்காக நின்றுக்க வேண்டாமா நீங்க? இனிமேல் எவனாவது, ஜெயலலிதா அம்மையா சொன்னாங்க, ஆட்சிக்கு வரணும்னு சொன்னாங்க, இனிமேல் இந்த தமிழ்நாட்டுல கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இந்த தேர்ட் ரேட்டட் கிரிமினல்ஸ் எல்லாருமே இங்கிருந்து ஓடிருங்க, நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த செகண்ட் உங்க மேல என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொன்னாங்க. பயம் இருந்ததா இல்லையா? இந்த மாதிரி பண்ண முடியுமா? முதல்வர் பேசிடுவாரா? பேச தைரியம் இருக்கா? ஏன்னா அத்தனை பேரும் திமுக காரன், எப்படி பேசுவார்? அவனை நம்பி தான் இந்த எலெக்ஷனே நிக்கிறார் அவர்.
யார ரவுடிகளை நம்பி தான் நினைக்கிறாரு.
ஆமா, திமுக இருக்கிற அமைச்சர்ல இருந்து எல்லாருமே ரவுடிங்க தான். என்னங்க சொல்றீங்க? RS Bharathi அவர்கள் இவங்க நீதிபதியே மிரட்டுறார், நாங்க போட்ட பிச்சைங்கிறார். அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பார்த்து மிரட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாநகராட்சி மேயர்கள் யாராவது இந்த மினிஸ்டர் முன்னாடி உட்கார முடியுமா? கோயில் இன்னைக்கு பாருங்க, சமூக நீதி பேசுறாங்க, கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ள போக முடியுதா? திமுக காரனே எதிர்க்கிறான். அப்ப அந்த அளவுக்கு இங்க ஆட்சி நடத்துறது யாரு? காட்டாட்சி நடத்துறது யாரு? இந்த ரவுடி கும்பலினுடைய தலைவர்கள் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் இது இத்தனைக்கு காரணமானது இவங்க தான். அதனாலதான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியல. அப்புறம் ஒரு சாரிமா தெரியாம நடந்துருச்சு. இதுக்கு ஒரு முதல்வர் தேவையா அந்த தமிழ்நாட்டுக்கு? சாரிமா தெரியாம நடந்துருச்சு, ஒரு டேப் ரெக்கார்ட்ல போட்டு வச்சிருங்கிறேன் நான். எதுக்கு இந்த பொழப்பு? எதுக்கு இந்த ஆட்சி கொடுத்தோம்? ஏதாவது நீங்க கேட்டு பாருங்க. நெல்லு மூட்டை இத்தனை மூட்டை நனைஞ்சிருச்சு, எல்லாம் முளைச்சிருச்சு சார். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில கம்மியாக தான் முளைச்சிருக்கு. இது ஒரு பதிலான்னு கேட்கிறேன். இந்த மானங்கட்ட பதில் இதெல்லாம் ஒரு பதிலாங்க? அந்த ஆட்சி நல்லா இல்லைன்னு தானே உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க ஆட்சியை. மது ஆலைக்கு எல்லா இடத்துலையும் ஏசி போட்டு கூடாரம் அமைக்க முடியுது இல்ல? மது விற்பனை தீபாவளிக்கு 750 கோடிக்கு ஒரு கூட்டத்தை போட்டு 750 கோடிக்கு எப்படி விற்கலான்னு பிளான் பண்ண முடியுது இல்ல? அதுக்கெல்லாம் வந்து ஒரு வேர் ஹவுஸ் குடோனை கட்டி அதுக்குள்ள பாதுகாப்பா வச்சுக்க முடியுது இல்ல?
இதுக்கெல்லாம் மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு திமுக சொல்லுது.
அதைத்தான் சொல்லுவானுங்க. கையால் ஆகாதவன் என்னங்க சொல்லுவான்? அதை தான் சொல்லுவானுங்க. மத்திய அரசாங்கம் காரணம். எதுக்கு மத்திய அரசாங்கம் காரணம்? உடனே சொல்லுவாங்க பாருங்க, மும்மொழி கொள்கை கொண்டு வந்துட்டாங்க, அதுதான், அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமாங்க. என் கோயம்புத்தூர்ல நடந்த பிரச்சனைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன காரணம்? அது நடந்த இடம் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி, ஏர்போர்ட் முன்னாடி இருக்குது, அது மத்திய அரசாங்கத்துது. உடனே மத்திய அரசாங்கம் தான் காரணமா? இதெல்லாம் ஒரு பதிலாங்க.
இதுக்கெல்லாம் ஒரு அமைச்சர்கள், இதுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சர் தேவையான்னு கேட்கறேன் நான்.
இன்னைக்கு கரூர் விவகாரத்துல வந்து சிபிஐ 306 பேருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல அந்த இடத்துல ஒரு கேம்ப்பு, மருத்துவர்கள் கேம்ப் நடக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்த சின்ன சின்ன கடைகளை கூட வந்து விசாரிச்சுட்டு இருக்கு சிபிஐ. இன்னைக்கு நேத்து தவெக அலுவலகத்தில் வந்து விசாரணை நடத்தினாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பிரச்சார வேன்ல இருக்கக்கூடிய வீடியோவையும் வந்து கைப்பற்றி கையில எடுத்திருக்காங்க சார். அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள்ல வந்து தவெகவோடு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வதற்காக திமுக வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசிட்டு வராங்க. அதுல என்ன அப்படின்னா, சிபிஐ அவங்களுடைய விசாரணைகள் இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெக வரணும் அப்படிங்கிற மாதிரியான இணக்கமான பேச்சுக்களையும் வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணையில இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவா, இல்ல வந்து தவெக தன்னுடைய இணைஞ்சு கொள்ளணும், இல்ல வந்து இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகவா?
இல்லைங்க, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்தில் திமுக கார மாட்ட போகிறது உறுதி. அதனால தான் பயம். அதனால தான் வந்து ஒரு நிர்வாகி அனுப்பிவிட்டு, என்னங்க அடிக்கடி ரோட்டை க்ளோஸ் பண்ணிடுறீங்க, நாங்கள்லாம் போக வேண்டாமா வர வேண்டாமா அப்படின்னு அலப்பறையெல்லாம் பண்ணாங்க. சிபிஐ விசாரணை அப்போ போலீஸ்காரன் வந்து தட்டி தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் லோக்கல் போலீஸ் நினச்சிட்டான் போல இருக்குது. ஒரு திமுக கார நிர்வாகி வந்தோடனே போலீஸ்காரன், சார் ஐயா வணக்கம், நீங்களாம் வந்திருக்கீங்க, நான் கிளம்பிடுறோம் அப்படின்னு போலீஸ் கிளம்புறதுக்கு என்ன லோக்கல் போலீஸ் அது? சிபிஐ. அந்த ஊர் அந்த ஏரியா ஒரு திமுக காரன் வந்து மிரட்டினா உடனே பயந்து ஓடிடுவாங்களா சிபிஐ? இப்படி தான் பண்ணாங்க செந்தில் பாலாஜியும் கரூர்ல. என்ன நடந்தது செந்தில் பாலாஜிக்கு? ஹார்ட்ல ஆபரேஷன் பண்ற அளவுக்கு சம்பவம் நடந்தது. திமுக காரனுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன், சிபிஐ விசாரணையில உள்ள போயிடாதீங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி நடந்தது உங்களுக்கு நடக்கும். எங்கெங்க அடப்பு இருக்கு உங்க உடம்புல, எங்கெங்க ரத்த கசிவு இருக்கு, என்னென்ன ஸ்பேர் வேலை செய்யலன்னு கண்டுபிடிச்சிருவாங்க சிபிஐ. உங்க உடம்பையே கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் அந்த வழக்குல இருக்கிற உண்மைத்தன்மை கொண்டு வர மாட்டாங்களா வெளியில?
அனைத்து கட்சி கூட்டத்திற்கு எதிர்கட்சியை கூட அழைக்காமல், ஆனா தவெக என்னுடைய திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கு திமுக. ஆனா வந்து எதிர்கட்சிக்கு அழைப்பு விடுக்கவில்லை, பாமகவுக்கு அழைப்பு விடுக்கவில்லை, பாஜகவுக்கு அழைப்பு விடுக்கவில்லை.
அதாங்க, தவெக வந்து வேற ஏதாவது கூட்டணிக்கு போயிருமோங்கிற பயம். தாவேக்காங்கிறது வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு வந்துட்டு என்ன பண்றது பயம். அந்த பயம் தான் திமுக தலைவருக்கு இருக்குங்க.
தடவி கொடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்களா?
அவர் வந்து பயந்து தான் இருக்கார் ஆல்ரெடி. 200 சீட்டுங்கிறது தோல்விக்கு உண்டான இடம். 200 சீட்ல தாராளமா டெபாசிட் இழப்பாங்கன்னு சிஎம்முக்கு தெரியும். அதனாலதான் இந்த வேலையெல்லாம் பாக்குறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க சிபிஐ இறங்கணுன்னே திமுகவுக்கு பயம் வந்துருச்சு. புரியுதுங்களா? செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனோடனே தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ போட்டார் முதல்வர். அதே மாதிரி இந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே இந்த வீடியோ போட்டார். ஒரு வீடியோ, அதாவது சமூக வலைதளங்களில் யார் தவறான தகவல் பரப்புனாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க போறேன்னு போட்டார். ஏன்? செந்தில் பாலாஜி இன்வால்வ் ஆயிருப்பாரு அப்படிங்கிற அவருக்கு நல்லா தெரியும். இந்த சம்பவத்துல யார் யாரு இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு முதலமைச்சர் அவருக்கு தெளிவா தெரியும். அதனாலதான் அந்த வீடியோ போட்டார். யாரும் செந்தில் பாலாஜி சீண்டிடக்கூடாது, அவர் பேரை இழுத்து விட்டுறக்கூடாது, அப்புறம் மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்துல தான் அதை பண்ணார். இப்பவும் அதான் பண்றார். கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ இறங்கின முதல் நாளே திமுகவுக்கு பயம். ரெண்டாவது பாருங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே அந்த கலெக்ட் பண்ணிக்கூடிய டேட்டாவெல்லாம் எரிஞ்சு போயிருச்சு.
இல்ல, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கான வீடியோஸ் இருக்குன்னு மா சுப்பிரமணியம் சொன்னாரு. ஆனா அந்த மாதிரியான ஒரு வீடியோவே இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இப்ப கசிஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து என்ன நடவடிக்கைகள் இருக்கும் சார்?
அந்த சம்பவத்துல கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே முன்னுக்கு பின் முரணா தான் பேசுனாங்க. நீங்க பாருங்க, அவரே சொன்னாரு, மா சுப்பிரமணியம் சொன்னாரு, பக்கத்துல ஒரு மாநாடு நடந்தது, அங்கிருந்து நாங்க டாக்டரை வர வச்சுட்டு 2 டேபிளா இருந்ததுனாங்க, ஆனா 5 டேபிள் நாங்க அப்புறம் 5 டேபிள் மேல வச்சுட்டு கடை கடன்னு ஆப்ரேஷன் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க.
அப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் 80 மணி நேரம் ஆகும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க.
அப்போ அதுதான் மா சுப்பிரமணியம் கிட்ட நாங்கள் அன்னைக்கு போன பேட்டியிலே கேட்ட கேள்வி என்னன்னா, அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு எல்லாருமே போஸ்ட்மார்ட்டம் டாக்டரா அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை கேட்டிருந்தோம். மருத்துவர் மாநாட்டுக்கு வரக்கூடிய டாக்டர் எல்லாமே கண் டாக்டரா இருப்பாங்க, இல்லை பல் டாக்டரா இருப்பாங்க, இல்லை ஹார்ட் சர்ஜனா இருப்பாங்க, இல்லை வந்து நரம்பு சம்மந்தப்பட்டவராக இருப்பாங்க, எம்பிபிஎஸ்ஸாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தர் தனித்தனியாக இருப்பாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்குன்னு தனி டாக்டர் இருப்பாங்க. ஆனால் அங்கே நடந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டாக்டரையும் நாங்கள் வர வச்சு உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் அப்படின்னா, அங்கே நடந்தது போஸ்ட்மார்ட்டம் டாக்டருக்கு உண்டான மாநாடா இருந்தா இது திமுகவினுடைய, அதுதான் முழுக்க முழுக்க திமுகவோட சதி செயலுங்க.
அப்படி ஒரு கேம்பே நடக்கலன்னு சொல்றாங்களே சார்.
அதுக்கு தான் அவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொன்றையும் மாத்தி மாத்தி பேசுறாங்க. முதல்ல அங்க ஒரு மாநாடு நடந்தது, நான் கூப்பிட்டோம், அப்போ அங்க நடந்தது போஸ்ட்மார்ட்டம் டாக்டரா கிடையாது சார், அப்போ மாநாடே நடக்கல அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் அவங்க சொன்னதும், அங்க ஒரு மாநாடு பக்கத்துல இருந்த மாநாடு நான் உடனே இமீடியட்டா கூப்பிட்டோம், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம். நாங்கள் கடைசியில் பார்த்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டமே பண்ணல அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல் சொல்லுது. 2 டேபிள் தான் இருந்தது உயர் நீதிமன்றத்தில் சொன்னாங்க, 5 டேபிள் இருந்து உச்ச நீதிமன்றத்தில் மாத்தி மாத்தி பேசினாங்க. முழுக்க முழுக்க திமுகவோட சதி செயல் தெல்ல தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்ல, 500 போலீஸும் நாங்க பந்தோபஸ்து போட்டிருந்தோம்னு சொன்னாங்க. முதல்வர் அவர்கள் சொன்னது 600க்கு மேற்பட்ட போலீஸுகள் நாங்கள் வந்து பந்தோபஸ்து போட்டோம்னு சொன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க, சார் வந்ததே 20-30 பேர் தான் சார் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுவே ஒரு முரண்பாடு. அப்புறம் திமுக காரன் அடுத்து சொல்லுவான் பாருங்க, சார் கூட்டம் இருந்தா இந்த மாதிரி இழப்பு இருக்கத்தானே சார் செய்யும் அப்படின்னு வியாக்கியானம் பேசுவான். ஏன்னா மாட்டிக்கிட்டோம்ல, அந்த ஏதோ சிவகார்த்திகேயன் படத்துல மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு சார் இந்த மாதிரி இருந்தா அப்படித்தானே சார் அப்படிம்பாங்க. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அந்த பெண்ணு ஏன் சார் அங்க போச்சு கேட்டானுங்களே,
இல்ல இன்னைக்கு இல்ல கோவை சம்பவத்துக்கும் வந்து அதே கேள்விதான் வந்திருக்கு.
கோவை அதுதான் சொல்றேன், பெண் ஏன் சார் அங்க போச்சு அப்படின்னானுங்க. அதே மாதிரி இப்ப கோயம்புத்தூர் சம்பவத்துல சார் அவங்க 2 பேத்துக்கு அங்க என்ன சார் வேலை அப்படின்னானுங்க. இதே தான் பேசுவானுங்க, பெண் உரிமைன்னு பேசுவான் வெளியில. இதை விட இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு இது ஒன்று போட்டிருக்காரு முதல்வர் அவர்கள், அதாவது வந்து பெண்கள் வந்து மென்மேலும் உயர்றதை கண்டு வக்கிர புத்திக்காரர்கள் செய்யும் செயலை வந்து நம்ம மேலும் உயர்ந்து வென்று காட்டுவோம்னு போட்டிருக்காரு. சார் நீங்க தானே சார் சாராயம் வித்தீங்க, சாராயம் வித்து தானே சார் அவனுக்கு வக்கர புத்தி வந்தது, அப்புறம் ஏன் சார் அவனை திட்டுறீங்க? முதல் குற்றவாளி நீங்க தானே, உங்களுக்குள்ளேயே மனசாட்சி வேண்டாமா? இல்லைன்னா நீங்க சொல்லுங்க. மேற்கு வந்த முதல்வர் சொன்னார்ல, 10 மணிக்கு மேல எந்த பெண்களும் வெளியில வராதீங்க, ஒரு வெக்கங்கட்ட பதில் அது.
வெஸ்ட் பெங்கால்ல இதே மாதிரி ஒரு பாலியல் வன்புணர்வு நடக்கும்போது அந்த அம்மா சொன்ன பதில், 10 மணிக்கு மேலே எந்த பெண்களும் வெளியில வராதீங்க.
ஆமா, வெளியே வரக்கூடாது.
அந்த ஒரு பெண் வந்து எப்படி பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் சொல்லிருங்கிற ஸ்டாலின் சொல்லிட்டுங்கிற, 10 மணிக்கு மேலே யாரும் வெளியில் விடாதீங்க, திமுக காரன் பூரா வெளியில் இருக்கிறான், கஞ்சா விற்கிறவன் வெளியில் இருக்கிறான், போதை பொருள் விற்கிறவன் வெளியில் நிற்கிறான், அப்புறம் சாராயம் விற்கிறவன் வெளியில் நிற்கிறான்.
திமுக காரன் இருக்கிறான், பெண்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, 10 மணிக்கு மேல பெண்கள் வெளியில் வராதீங்க, திமுக காரன் வெளியில் இருக்கிறான். புரியுதுங்களா? இதுதான் இப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டுங்கிற, ஓப்பனா சொல்லிட்டு வேலை முடிஞ்சது. இல்லைன்னா மக்கள் கிட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டுருங்க, எனக்கு ஆட்சி பண்ண தெரியல, மக்களே என்னை மன்னிச்சிருங்கன்னு கேளுங்க.